ஜெய்ஹிந்த் மக்களே, this is Karthik Pillai from The Grey. நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றியும் பெரியார் கூறிய ஒரு சில விஷயத்தை பற்றியும் அவர் கூறியிருந்த விஷயம் அப்படிங்கிறது இன்றைக்கு பெரிய பரவலாக பேசப்பட்டு இருக்கு மக்களே. உண்மையாலுமே பெரியார் அப்படி சொன்னாரா அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். அவர் எதில் சொன்னார், எதில் எழுதினார் அப்படிங்கிறதை நம்ம இந்த வீடியோவை பொறுத்தளவுக்கு நம்ம டீட்டெயிலாக பார்க்க வேண்டும் மக்களே. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியாரை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம சைடில் பார்த்துருவோம்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே. அதாவது பெரியார் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எங்கே கொடுத்தாரு, எந்த இடத்துல கொடுத்தாரு அப்படிங்கிறதை நாம் அலசி ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டும். ஸோ பெரியார் நடத்திக்கிட்டு இருந்த குடியரசு அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, அந்த குடியரசு பத்திரிகையில் 2/6/1945 அப்படிங்கிற அந்த வருஷத்தில் வெளியான அந்த ஒரு ஆர்டிக்கலில் தான் இந்த வார்த்தை போடப்பட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. சரி, இப்போ இந்த வார்த்தை உண்மையாக போடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம் மக்களே. உறவு முறை அப்படிங்கிற தலைப்பில் எழுதப்பட்ட ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை நம்மளும் படித்து பார்த்தோம் மக்களே. அந்த கட்டுரை எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 3 பக்கம் வரக்கூடிய அந்த கட்டுரை. நம்ம ஃபஸ்ட்டு 2 பக்கத்தை என்ன சொன்னா நான் ஷார்ட்டாக அவங்க கொடுத்துட்றேன். லாஸ்ட் பக்கத்தில் என்ன எழுதியிருந்தாருன்றது அவங்க ஃபுல்லாக படிச்சே காமிச்சிடுறேன் உங்களுக்கு, அப்படின்னு தெளிவாக புரியும். என்ன சொல்கிறாருனால், உறவு முறை அப்படிங்கிறதும் ஒரு ஒரு மனுஷனுடைய உறவு முறைகள் அப்படிங்கிறது எப்படி ஒரு ஒரு ஜாதிக்கும் ஒரு ஒரு மதத்திற்கும் ஒரு ஒரு ஏரியாவுக்கும், அதாவது ஜியோகிராஃபிக்கலாக ஒரு ஒரு நாட்டிற்கும் அந்த நாட்டுக்குள்ளேயே பல டிஃப்ரெண்ட் ஸ்டேட்டுக்கும் எப்படி மாறுபடுது அப்படிங்கிறத அவர் சுட்டி காமிச்சிருக்கார். எப்படி சொல்கிறாருனால், உறவு முறை அப்படிங்கிறத அவங்க ஒரு சில விஷயங்களை சுட்டி காட்டுறாரு. ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, இப்போ இந்துக்களை பொறுத்தளவுக்கு அவங்க ரத்த வழி வரக்கூடிய சித்தப்பா சித்தி அவங்க சைடில் வரக்கூடிய பெண்களை திருமணம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா சித்தப்பா சித்தி அவங்க திருமணம் பண்ணுவாங்க, அத்தை வழி பொண்ணை திருமணம் பண்ண மாட்டாங்க. ஹிந்துஸில் அப்படி கிடையாது, அத்தை வழி பொண்ணை திருமணம் பண்ணுவாங்க, சித்தப்பா சித்தி பொண்ணு வந்து தங்கச்சியாக பார்ப்பாங்க. கிறிஸ்டியன்ஸில் ரெண்டுமே கிடையாது, ரெண்டு இடத்தையுமே அவங்க திருமணம் பண்ணிப்பாங்க. ஒரு சில நாடுகளில் வரக்கூடிய ராஜாக்கள் பார்த்தீங்கன்னா, அவர் சொல்கிற எழுதியிருக்க விஷயத்த சொல்கிறாரு. ராஜாக்களில் ஒரு நாட்டுடைய ராஜா ராணி இருக்கிறாங்கனால் அந்த ஊரில் அந்த நாட்டு ராணி இறந்துட்டாங்கனால் ராணிக்கு அடுத்ததாக அந்த ராஜா ராணி சேர்ந்து பெத்தெடுத்த முதல் பெண் குழந்தை ராணியாக வருவார் அப்படிங்கிறாங்க. இப்போ எப்படி இளவரசி ராணியாக வருவாங்க அப்படின்னு நீங்கள் பார்க்கும் பொழுது, ராணியாக வருவார் அப்படின்னால் அப்பா கூடியே மகள் உறவு வச்சுக்கிறதுக்கு கலவி வச்சுக்கிற அளவுக்கு அது வந்து இருக்கும் அப்படின்னு படிச்சிருக்கிறதா போட்டிருக்காரு. சரி, அதே நாட்டில் அதே ஒரு ராஜா காலத்தில் ராஜா ராணி இருக்கிறாங்க. ராஜா இறந்து போயிடறாருனால் அந்த ராஜாவும் ராணியும் சேர்ந்து பெத்தெடுத்த முதல் பையன் ராஜாவாக வருவார். அப்போ இங்கே இருக்கிறது அம்மா, அங்கே இருக்கிறது அவங்க பெத்தெடுத்த பையன். பட் அந்த ஒரு ஆட்சிக்கு வந்ததுமே அம்மா பையன்ற உறவு இருக்காதான், ராஜா ராணின்ற உறவு வந்து ரெண்டு பேரும் கலவி வச்சுப்பாங்க, செக்ஸ் வச்சுப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்களில் ஒரு சில ஜாதிக்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பல ஆண்களுக்கு ஒரு திருமணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அதே மாதிரி சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கூட பிறந்த ஒரு நாடு மென்ஷன் பண்ணி சொல்கிறாரு, கூட பிறந்த அண்ணன் தங்கைகளை திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் பல பெண்கள் திருமணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஒரு சில இடங்களில் இதை வந்து எப்படி கொண்டு வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏன் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னா எல்லாமே லீட்ஸ் டு எக்கானமி தான் அப்படிங்கிறார். உதாரணத்துக்கு அவர் சொல்கிற ஒரு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இங்கே வேசின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு செக்மெண்ட்டும் இன்னொரு செக்மெண்ட் சொல்கிறாரு, கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிட்டி சொல்கிறார். அந்த கம்யூனிட்டியும் பார்த்தீங்கன்னா அங்கே பெண்களுக்கு தான் சொத்துரிமை இருக்குது, ஆண்களுக்கு இல்லைன்ற மாதிரி இருக்கும். அதேமாரி கேரளாவை சுட்டி காமிச்சு சொல்கிறாரு, கேரளாவில் வந்து ஒரு பெண் பல ஆண்களோட திருமணம் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை அப்படின்னு சுட்டி காட்டுறார். இப்படி பல விஷயம் சுட்டி காமிச்சிட்டே வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி பேரால் அவர் போட்டிருந்த விஷயங்கள் தான் இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பேசும் பொருளாக ஆயிருக்கு மக்களே. அவர் சொல்கிறத படித்து காட்டுற அப்படியே உங்களுக்கு இன்னும் ஈஸியாக உங்களுக்கு புரியும். இவைகளை எல்லாம் யோசிக்கும் போது கலவி முறை என்பதும், கலவினா செக்ஸ், கலவி முறை என்பதும் சொத்து முறை என்பதும் பெரும்பாலும் தேசாச்சாரம், ஒவ்வொரு தேசத்துக்கு அடிப்படையிலையும், மதாச்சாரம் மதத்தின் அடிப்படையிலையும், அல்லது சாதியாச்சாரம் ஜாதியின் அடிப்படையிலையும் பழக்க வழக்கம் முதலியவற்றை பொறுத்து இருக்கின்றனவே தவிர வேறு நியாயமான நிர்பந்தமான உலகமெங்கும் ஒரே வழி துறையான காரண காரியமான முறை கிடையவே கிடையாது என்றுதான் யூகிக்க வேண்டியதாக இருக்கிறது. இந்த விஷயத்தை இது விஷயத்திலும் போட்டார் போல, பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கு. இந்த விஷயத்தில் மற்ற உயிர்களின் இயற்கை சுபாவங்களும் எவ்வித வரையறைக்கும் கட்டுப்பட்டதாகவும் காண முடிவதில்லை. எப்படி வந்து ஆடு மாடு அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் மனுஷங்களும் இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நமது பழங்கால புராணங்களை பார்த்தால் தான் பெற்ற மகளையும் தன்னை ஈன்ற தாயையும் புணர்ந்த கதைகள் பல இருக்கின்றன. முறையற்ற விபச்சாரத்தன சம்பந்தமான கதைகள் எண்ணிலடங்கா இருக்கின்றன. குருவின் மனைவி, சகோதரன் மனைவி ஆகியவைகளை கலவி செய்வது குற்றமாக கருதப்படவில்லை. பிள்ளை பேற்றுக்காக வேறு புருஷனுடன் செய்யும் கலவி குற்றமாக கருதப்படவில்லை. சில இடங்களில் பிராமணர்களுடன் கலவி செய்வதை பிசகென்று கருதுவதில்லை. கடவுள்கள் பக்த பெண்களிடம் கலவி செய்த கதைகளும் இருக்கின்றன. இதெல்லாம் அனர்த்தம். ஆகவே இவ்விஷயங்களில் இன்னதுதான் சரி இன்னதுதான் தப்பு என்று குறிப்பிடுவதற்கு இல்லாமல் இருந்து வருகிறது. ஆனாலும் கலவிக்கான வைத்திய முறைப்படியும் தேக தத்துவ முறைப்படியும் சில முறைகள் கற்பிக்கப்பட்டிருப்பதை குற்றம் என்று சொல்ல இதுவரை எவரும் முற்படவில்லை.
ஆதலால் இதை பகுத்தறிவுள்ள மனிதன் ஒப்புக்கொண்டாகவே வேண்டும் என்று சொல்லலாம். என்றாலும் கலவியை பற்றி காரியங்களுக்கு பாவம், கலவியை பற்றிய காரியங்களுக்கு பாவம், புண்ணியம், கடவுள் தண்டனை, மானம் என்பவைகள் பொருத்தமாகும்படியாக எவ்வித குறிப்பிட்ட ஒரே மாதிரியான முறையும் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்து வருகின்றதென்பது மேற்கண்ட விஷயங்களால் கருத வேண்டியிருக்கிறது. இந்த உறவு முறை சம்பந்தம் கலவி சம்பந்தம் மாத்திரமில்லாமல் மற்றும் மனித ஒழுக்கம் சம்பந்தமான பல காரியங்களிலும் பாவ புண்ணியம் நிர்ணயிக்கவோ நன்மை தீமை நிர்ணயிக்கவோ முடியாமல் இது போலவே தேசத்துக்கு ஒரு முறை, மதத்துக்கு ஒரு தினுசு, வகுப்புக்கு ஒரு மார்க்கம், சாதிக்கு ஒரு மார்க்கம் என்பதாகத்தான் இருந்து வருகிறது. இப்போ லாஸ்ட் பேரா ரொம்ப இம்பார்ட்டன்ட் மக்களே. ஆகவே இவ்விஷயங்களை எடுத்துக்காட்டி மனிதன் எப்படி நடந்து கொள்வது என்னும் கேள்விக்கு பொது அறிவும் ஆராய்ச்சியும் உள்ள மனிதன் என்ன சொல்ல முடியும் என்று யோசிக்கும் பொழுது சமயோஜிதம் என்பதை தவிர வேறு வழிகாட்டி இருப்பதாக அறிய முடியவில்லை என்பதற்காகவே இவ்வுறவு முறை விஷயத்தை உதாரணமாக எடுத்துக்காட்ட வேண்டியதாயிற்று அப்படின்னு போட்டிருக்கார். அது என்ன சொல்லிருக்காருன்னா, இவர் எந்த இடத்துலையுமே இதை, அதாவது சமயோஜிதம் என்பதை தவிர வேறு வழிகாட்டி இருப்பதாக அப்படிங்கிறது ஃப்யூச்சரில் வரக்கூடிய ஆட்கள் இப்படி இருந்துக்கோங்க நான் சொல்ல வரல மக்களே. அது எப்படின்னா ஒரு ஒரு இடத்துலையும் இவ்வளோ வழிமுறைகள், இவ்வளவு கலவிக்கான இவ்வளவு ரிலேஷன்ஷிப்ஸ் மாறுது அப்படின்னால் என்ன அர்த்தம் சொல்கிறாருனால், அந்தந்த இடத்துல சமயோஜிதம் அப்படின்னால் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மனிதன் அதற்கான வழிமுறைகளை மாற்றிக்கொண்டு வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிறதான் சொல்ல வேண்டிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரே தவிர, எங்கேயுமே அவர் வந்து சீமான் சொல்கிற மாதிரி உனக்கு வந்து உடல் பசி ஏற்பட்டுச்சுன்னா அம்மாவோடையோ தங்கையோடையோ போய் செக்ஸ் வச்சுக்கோ அப்படிங்கிறத டைரக்டான ஒரு பாயிண்டாக சொல்லவே இல்லை மக்களே. அவர் என்ன சொல்கிறார், உதாரணத்துக்கு நம்ம எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் இந்த இடத்துல ஹிந்துவாக இருந்து முஸ்லீமாக மாறுறாங்க. ஹிந்துவாக இருக்கிற வரையில் பார்த்தீங்கன்னா அத்தை, அதாவது அத்தையுடைய பொண்ணோ மாமாவுடைய பொண்ணு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு இங்கே உறவு முறை இருக்குது. முறை பையன் முறை பொண்ணு சொல்லுவாங்க. அதே நீங்கள் முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகுறீங்க, மதச்சார்ந்து மதம் மாறுறீங்கனால் அந்த இடத்துல அத்தையுடைய பொண்ணையோ மாமாவோட பொண்ணு திருமணம் பண்ணக்கூடாது, அது தங்கை முறை வரும். ஆனால் சித்தப்பாவுடைய பொண்ணு வந்து முறை பொண்ணாக வரும், சித்தி பொண்ணு முறை பொண்ணாக வரும். இப்போது ஒரே இடம்தான், ஜியோகிராஃபிக்கலி ஒரே இடம்தான். ஆனால் நீங்கள் மதத்தை சார்ந்து நீங்கள் போகும் பொழுது சந்தர்ப்பவாதமாக சமயோஜிதமாக இந்த மதத்தில் நீங்கள் இருந்திருக்கிறீங்கனால் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. அதே நீங்கள் மதத்தை மாற்றிக்கொண்டு போகும் பொழுது சமயோஜிதமாக சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் அப்படி மாற்றிக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிறதான் இதுக்கான பொருள் எடுத்துக்க வேண்டும் மக்கள். இது எந்த இடத்துலையுமே வந்து அவர் உடல் பசி ஏற்பட்டுச்சு அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப மேனிப்புலேட் பண்ணப்பட்ட வார்த்தை, it's wrong interpretation நம்ம சொல்லலாம்.
சீமான் அவர்கள் சொல்லியது போல் உனக்கு உடல் பசி வந்துருச்சுன்னா நீ போய் வந்து அம்மா இருக்கா, அம்மா கூட போய் ஏறிக்கோ, செக்ஸ் பண்ணிக்கோ அப்படிங்கிற கலவி வச்சுக்கோன்ற மாதிரி வார்த்தையை அவர் பயன்படுத்தவில்லை. இது அந்த அர்த்தத்திலையும் இந்த கட்டுரை எழுதப்படவில்லைன்றது ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குது. அது வந்து பேச்சுவார்த்தையில் ஒரு சில விஷயங்கள் தப்பாக இன்டர்பிரேட் பண்ணும் பொழுது சீமான் மாதிரியான ஒரு கட்சியோடைய லீட் பண்ணக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி சென்சிட்டிவ் மேட்டர்ஸை பொறுத்தளவுக்கு பார்த்து பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. தமிழகம் முழுக்க சீமான் மீது நிறைய வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கின்றன. அது அனைத்தும் வந்து விசாரணைக்கு எடுக்க சொல்லி உயர்நீதிமன்ற மதுரை கிளை சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னால் பெரியார் சொல்ல இந்த கட்டுரையை படித்து பார்த்தா ரொம்ப தெளிவாக தெரியும். ஊரில் உலகத்தில் வந்து மதம் சார்ந்து, சாதி சார்ந்து, நாடு சார்ந்து ஒரு ஒரு விதமான வழிமுறைகள் பின்பற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ மனிதன் சமயோஜிதமாக அவனுக்கு என்னென்ன வேணுமோ அதை எப்படி அப்படின்னு பார்க்குறாங்க. அவனுக்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு ஏற்றாற்போல், மதத்துக்கு ஏற்றாற்போல், ஜாதிக்கு ஏற்றாற்போல், அந்த நாட்டுக்கு ஏற்றாற்போல், முக்கியமாக எக்கனாமிக்கல் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏற்றாற்போல் அதை மாற்றிக்கொண்டு வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துகிறார். எங்கேயுமே உடல் பசி வந்துச்சுன்னா போய் அம்மா கூட படு, அக்கா கூட படு, தங்கச்சி கூட படு, பொண்ணு கூட படு, அம்மா கூட படுலாம் சொல்லவே இல்லை. இந்த மாதிரி வார்த்தைகள் மிக மிக தவறு அப்படிங்கிறதை பார்க்க முடிகின்றது மக்களே. Stay tuned for more political views and news மக்களே. நன்றி, வணக்கம்.